யோகம் இலாகஸ் பார்த்துருக்க எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு ஹீலர் சக்திவேல் சார் இருக்கார். அவர்கிட்ட வந்துட்டு இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பப்பை கட்டியை பற்றி தான். ஸோ அந்த கர்ப்பப்பையை வந்துட்டு எதை பற்றியும் யோசிக்கிறது இல்லை, டக்குன்னு வெட்டி எடுத்து போட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அதோட பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதை வெட்டி எடுத்துட்டா அதோடைய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார், இந்த கர்ப்பப்பையை கட்டி வந்து ரொம்ப ஈஸியாக வந்து வெட்டி தூக்கி போட்டு போயிடுறாங்க. அதனால் பக்க விளைவுகள் என்ன ஏற்படும் சார்? அது இல் அது இருந்தால் எந்த மாதிரியான வேலைப்பாடுகள் இருக்கும், அது இல்லைன்னா என்னென்ன பாதிப்புகள் இருக்கும்?
இப்போ கர்ப்பப்பையில் ஏன் கட்டி உருவாகுது அப்படின்னா, இந்த உடம்போட உஷ்ணத்தை ஓரளவுக்கு தான் இந்த உடலால் பொறுத்துக்க முடியும்.
ம் ஓகே.
அப்போ கர்ப்பப்பையும் அதே மாதிரி தான், ஓரளவுக்கு தான் அதனோட உஷ்ணத்தை அதனால் தாங்கிக்க முடியும்.
ம்
அப்போ அந்த உஷ்ணத்தை தாங்க முடியாத பட்சத்தில் இந்த உடம்பு என்ன பண்ணுது அப்படின்னா, தன்னை தற்காத்துக்கணும். த கர்ப்பப்பை தன்னை தற்காத்துக்கிறதுக்காக சிறு சிறு கட்டிகளாக உருவாக்கும். தன்னோட அந்த வெப்பத்தை வந்து ஓரளவுக்கு வந்து மேட்ச் ஓரளவுக்கு வந்து சமநிலை கொண்டு வரதுக்கு கட்டியை உருவாக்கிட்டே இருக்கும். இவங்களுடைய மன உளைச்சல், வாழ்வியல், அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சூழல், இது எல்லாமே மூணுமே கெட்டு போயிருக்குங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அந்த கட்டியோட அளவு வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும்போது உடம்பு சூடு அதிகரிக்க அதிகரிக்க, மன உளைச்சல் அதிகரிக்க அதிகரிக்க, உணவு பழக்கங்கள் சரியாக இல்லாமல் போக போக என்ன ஆகிடுதுன்னா கட்டியோட சைஸ் பெருசாகிடுது.
ம்
அப்போது அப்படிங்கிறப்ப இப்போ உதாரணத்துக்கு அந்த கட்டி கர்ப்பப்பையில் கட்டி இருக்கிறவங்களுடைய மனநிலை ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
ம் ம்
வாழ்க்கையோட உச்சக்கட்ட வெறுப்பில் இருப்பாங்க.
ம்
ஏன்டா இந்த வாழ்க்கையை வாழ்கிறோங்கிற உச்சக்கட்ட வெறுப்பு இருக்கும். நடந்தே நினச்சி அதிகமாக வருத்தப்படுவாங்க. நட கோவப்படுறது மட்டும் இல்லாமல் அந்த கோவத்தை வெளிக்காட்ட முடியாமல் உள்ளுக்குள்ளேயே அடக்கி வச்சுருப்பாங்க. சில நேரங்களில் கோவத்தை வெளிக்காட்டுவாங்க. ஏன்டா இந்த வாழ்க்கை இப்படியே போய்கிட்டு இருக்குங்கிற வெறுப்பு இருக்கும்.
ம்
இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை நினச்சி இப்போ கர்ப்பப்பையில் எடுத்தாகணுமா அப்படிங்கிற பயம் இருக்கும். இப்படி கர்ப்பப்பை எடுத்துகிட்டு அடுத்து என்னோடய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிற பயமும் இருக்கும்.
ம்
ஸோ இதுதான் வந்து கர்ப்பப்பையில் கட்டியிருக்கவங்களுடைய சிம்பிளான மனநிலை.
ம்
இப்போ உண்மையாலுமே சிலருக்கு வந்து பயம் பதட்டம் ஜாஸ்தியாக இருக்கும், அது அவங்களுடைய உடம்பாக பொறுத்து. பட் மெஜாரிட்டியாக வந்து கர்ப்பப்பையில் கட்டியிருக்கவங்களுடைய மனநிலை இதுதான். ஆனால் என்ன அப்படின்னா, கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பின்வரக்கூடிய நாட்கள் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு சதவீதம் கூட மன அமைதிங்கிறது அவங்ககிட்ட இருக்கவே இருக்காது. மனசு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்பத்திலே தான் இருப்பாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு செக்ஸுவல் ஃபீலிங்கிறதே கம்பல்சரி இருக்காது. கணவருடைய கணவர் வந்து தாம்பத்தியத்துக்கு குடு கூப்பிட்டா கண்டிப்பாக அவரால் அவங்களால வந்து ஒத்துழைக்க முடியாது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அப்படியே அவங்க ஒத்துழை ஒத்துழைச்சாகணும் ஒரு கட்டாய சூழ்நிலை இருந்தாங்களும் அவங்களால வந்து அதில் முழுமையாக ஈடுபடவும் முடியாது. அதுக்கு மேலே அவங்களுக்கு பின்னாடி எலும்புகள் தேய்மானத்துக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ஜாஸ்தி, இடுப்பு வலி மூட்டு வலிலாம் ஜாஸ்தி ஆகும். அதுக்கு மேலே இந்த வாழ்க்கையை வாழணுமா அப்படிங்கிற லெவலுக்கு கூட அவங்களுக்கு மனம் போகும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு உறுப்பை ஈஸியாக வெட்டி எடுத்துட்டாங்க அப்படின்னா அது செய்யக்கூடிய வேலையை இந்த உடலில் யாருமே செய்ய மாட்டாங்க. ஒரு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா மிஷின் வச்சு செய்ய முடியாது, எதையும் வச்சு செய்ய முடியாது. அந்த உறுப்பு செய்ய முடியாத ஒரு வேலையை இந்த உடலால் எதை வச்சு மேனேஜ் மேட்ச் பண்ணவே முடியாது. ஸோ அப்படிங்கிறப்ப அதை எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு இதுதான், இப்படி தான் அவங்களுடைய வாழ்க்கை முழுக்கும் அந்த வேதனையான காலகட்டங்கிறது கண்டிப்பாக அவங்க அனுபவிச்சே தீர தீர்ந்தாகணும்.
ம். ஓகே சார், இப்போ இந்த கட்டி இருக்கிறவங்க வந்து எந்த மாதிரியான உணவு மு- உணவு முறைகளை ஃபாலோ பண்ணலாம்?
கட்டி இருக்கிறவங்களும் சரி, கட்டி வந்துருமோன்னு பயப்படுறவங்களும் சரி, ஆயுசு முழுக்க என் கர்ப்பப்பையில் கட்டி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, ரொம்ப சிம்பிளான சொல்யூஷன் தான் என்னென்னா, பூங்கார் அல்லது கருங்குருவை அரிசி.
ம். ம்.
இது இயற்கை அங்காடிகளில் கிடைக்கும். அவங்கவுங்க ஊர்களில் இருக்கக்கூடிய இயற்கை அங்காடிகள்லேயே கிடைக்கும். போய் தேடுனா கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது இந்த அரிசி கஞ்சியை வந்து நம்ம ரொம்ப எளிமையாக வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா யூடியூப்பில் கூட பூங்கார் அரிசி கஞ்சி செய்யும் முறை, கருங்குருவை அரிசி கஞ்சி செய்யும் முறைன்னு போட்டிங்கன்னா நிறைய வீடியோஸ் வரும். அதை பார்த்துட்டு நீங்களே அதை தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம். காலை மற்றும் இரவு ரெண்டு வேளையும் கஞ்சி வச்சு குடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே அவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வரும். கர்ப்பப்பை கட்டி முழுசாகவும் கரைஞ்சி போயிடும், இல்லை பாதி ஆகிடும், இல்லை அந்த கர்ப்பப்பை கட்டியால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளுடைய விஷயமாவது கண்டிப்பாக குறையும். கண்டிப்பாக அவங்க வந்து மூணுலேருந்து அஞ்சு நாள்லேயே மிகப்பெரிய மாற்றத்தை அவங்களால ஃபீல் பண்ண முடியும். குணமாகிறதுங்கிறது அந்த கட்டியோட சைஸை பொறுத்து, அடுத்து அவங்களுடைய உடல்வாக பொறுத்து, அவங்களோட மன உளைச்சல் இதெல்லாம் பொறுத்து. அதுக்கப்புறம் கூட சின்ன சின்ன சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாலும் போதும். பெருசாக ஹெவி மெடிசன்ஸே தேவையில்ல. சப்ளிமெண்ட்ஸ் சின்ன சின்னதை எடுத்துக்கிட்டாலே போதும். ரொம்ப சிம்பிள். நெல்லிக்காய் டானிக்கு, செம்பருத்தி டானிக்கு, அப்புறமேட்டு வந்து இந்த கடுக்காய் லேகியம், இந்த மாதிரியான சப்ளிமெண்ட்ஸ் எடுத்தாலே போதுமானது. நான் ரொம்ப சிம்பிளாக வந்து இது வந்து நல்ல வழிமுறைகளே கொண்டு போய் இயற்கை உணவு பழக்கங்கள்லேயே நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு எளிமையாக நல்ல ரிசல்ட் கிடைக்கிற அளவுக்கு அவங்க உடம்பை வந்து சரி பண்ணி கொடுக்கலாம்.
Super sir, super.
என்ன உணவுகள் தவிர்க்கணும் அப்படின்னா டீ, காஃபி, இட்லி, தோசை, பருப்பு வகைகள் இதெல்லாம் கம்பல்சரி குறைச்சாகணும். ஏன் பருப்பு வகைகளை குறைக்க சொல்கிறோம் அப்படின்னா பருப்பு வகைகள் வந்து சாப்பிட்றதுனால அதிகமாக கேஸ் ஃபார்ம் ஆகும். அதிகமாக கேஸ் ஃபார்ம் ஆகும்போது உடம்புல அதிகமாக உஷ்ணம் ஆகும். அப்போது நம்ம வந்து மூல காரணம் என்ன, ஒரு நோய் உருவாகுது அப்படின்னா அதுக்கான அதுக்கு மட்டும் சிகிச்சை கொடுக்காம அந்த மூல காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த உணவு பழக்கங்களை மாற்றும் போது அவங்களுக்கு இன்னும் வந்து அது ஈஸியாக ரெக்கவரி ஆகிறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் இந்த விஷயங்கள்லாம்.
Okay sir, super super sir. இப்போது அந்த கர்ப்பப்பை கட்டி வரத்துக்கான காரணம், அது வந்துட்டால் எந்த மாதிரியான மனநிலைமையில் அவங்க இருப்பாங்க, அதை எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுறது, எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சார் எல்லா விஷயத்தையும் சொன்னார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
அந்த கர்ப்பப்பை கட்டி பிரச்சனை இருக்கிறவங்க சார் சொன்ன மாதிரி அந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள், உணவு முறைகளை ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ நிச்சயமாக ஒரு ந- நல்ல ரிசல்ட்டை கொடுக்க முடியும். சார் இன்னொரு விஷயமும் சொன்னார். அதாவது உங்கள் ஊர்கள்லேயே இருக்கக்கூடிய அங்காடிகளில் போய் நீங்கள் தேடினீங்கன்னா ஸோ அந்த அரிசி கிடைக்கும். சப்போஸ் தேட டைம் இல்லாதவங்க இங்கே கிடைக்கும். இங்கேனா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கியே ஆகணுன்ற கட்டாயம் இல்லை, சப்போஸ் தேவைன்னா வாங்கிக்கலாம், அவ்வளோதான். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.